ஸ்டெர்லைட் நச்சு உருக்காலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி தூத்துக்குடியில் வரும் பதினேழாம் தேதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்படும் துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பங்கேற்று கண்டன பேருரையாற்றுகிறார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமைக் Kazhagam சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மக்களின் உயிர்கொல்லியாக மாறியுள்ள ஸ்டெர்லைட் நச்சு ஆலையை மூட வலியுறுத்தியும், தெற்கு வீரபாண்டியபுரம் மற்றும் குமரரெட்டியபுரம் கிராமத்தில் ஸ்டெர்லைட் ஆலையின் விரிவாக்க பணிகளுக்கு இசைவாணை வழங்கிய மக்கள் விரோத பழனிசாமியின் அரசை கண்டித்தும் கடந்த எட்டாம் தேதி அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கம்போல் மக்கள் விரோத பழனிசாமியின் காவல்துறை அனுமதி அளிக்க மறுத்த காரணத்தால் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அனுமதி கோரப்பட்டு அதன்படி வரும் பதினேழாம் தேதி கண்டன பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறை உடனடியாக பரிசீலித்து அனுமதி அளிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வெளியிட்டிருந்த அறிக்கையில், வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு ஸ்டெர்லைட் ஆலைக்கு தமிழக அரசு அளித்திருந்த இசைவாணை முடிவடைவதையும் அதனை புதுப்பித்து அனுமதி வழங்கக்கூடாது எனவும் எடுத்துரைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு இந்த ஆண்டிற்கான இசைவாணையை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆலை நிர்வாகத்திடம் மேலும் பல தகவல்களை வழங்குமாறு கூறி தற்போது இசைவாணை வழங்க மறுத்துள்ளது. எனினும் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடிட வேண்டும் என்ற தூத்துக்குடி மாவட்ட மக்களின் கோரிக்கையை வலியுறுத்தி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வரும் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் தூத்துக்குடி மாநகர் விவிடி சிக்னல் அருகே உள்ள எம்ஜிஆர் திடலில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும், இதில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran எம்எல்ஏ கலந்து கொண்டு கண்டன பேருரையாற்ற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட மக்களின் துயரை துடைக்க உள்ள இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழகத்தின் பல்வேறு சார்பு அணிகளின் செயலாளர்களும் பொறுப்பாளர்களும், கழக உடன்பிறப்புகளும் மற்றும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.